அருமையான பாடல் இந்தியிலும் தமிழிலும் அடுத்த பத்து நிமிடங்களில் இங்கே வெளியிடப்பட இருக்கிறது. பக்தர்கள் அவசியம் இங்கே இருந்து கலந்து கொண்டு அதை பார்த்து அந்த பாடல் கியூஆர் கோடில் வரும், கியூஆர் கோடில் வரும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணால் உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துவிடும். அந்த பாடல் தமிழகத்தில் எத்தனை மொபைல் இருக்கோ அத்தனை மொபைல்லையும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம ராமபக்தர்களை சேர்ந்தது. இன்னும் பத்து நிமிடங்கள்ல ஆரம்பிக்கும். கொஞ்சம் பக்தர்கள் பொறுமையோடு காத்திருக்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். திரு சேகர் ரெட்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு டாக்டர் ஐசரி கே கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அபய் ஜெயின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். டி எஸ் ரெங்கநாதன் கிரி ட்ரேடிங் கம்பெனியினுடைய நிர்வாக இயக்குனர் மேடைக்கு அழைக்கிறேன்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஜெய் ஸ்ரீராம்.
அடுத்ததாக நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடியவர்களை திரு ராம்குமார் அவர்கள், திரு ராம்குமார் அவர்கள்தான் இந்த இந்தி பாடலை தமிழில் அற்புதமாக அந்த டியூன் மாறாமல் மொழிபெயர்த்திருக்கக்கூடியவர். அவர் இங்கே வந்திருக்கக்கூடியவர்களை வரவேற்பார்.
ஜெய் ஸ்ரீராம். அயோத்திக்கு வாருங்கள் இந்த பாடல் வெளியீட்டு விழா இப்போ விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இந்த நல்ல மாலை வேளையில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தியாகராய நகர் சென்னையிலே நமக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து நம்ம எல்லாம் ஆசீர்வதித்து ஆசீர்வை வழங்குவதற்காக பூஜ்ய ஸ்ரீ சுவாமி மித்ரானந்த சுவாமி தலைவர் சின்மயா மிஷன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்துமாறு திரு ஏ ஜே சேகர் ரெட்டி தலைவர் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தமிழ்நாடு மற்றும் புதுவை அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வர வரவேற்கிறேன். சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், வேந்தர் வேல்ஸ் பல்கலைக்கழகம் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறேன். திரு அபய்குமார் ஜெயின் ஸ்ரீ ஸ்ரீ மால் தலைவர் ஷான்ஸ் கல்லூரி சென்னை அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பாடலை நல்லபடியாக இசையமைத்து ஸ்ரீ ராமபிரானின் அருளால் தன்னுடைய நல்ல குரல் வளத்தால் அற்புதமாக ஒரு படைப்பாக இதை அழகாக உருவாக்கிய கிரி ட்ரேடிங் கம்பெனியினுடைய நிர்வாக இயக்குனர் திரு டி எஸ் ரங்கநாதன் அவர்களையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் சில பெரியவர்கள் இங்கே வந்துள்ளார்கள். திரு பி எம் நாகராஜன்ஜி அவர்கள் த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அகில பாரத இணை அமைப்பாளர், அவர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரே நாடு பத்திரிகையினுடைய நம்பி நம்பி நாராயணன் நமக்கெல்லாம் நன்கு பரிச்சயமானவர், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார். அவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு ராமராஜசேகர், ராஷ்டிரிய சுயம்சேவக சங்கத்தினுடைய வட தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொடர்பு அதனுடைய இணை அமைப்பாளர், அவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் உள்ள இங்கே குழுமியுள்ள அனைத்து ராம பக்தர்களையும் இந்த பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்று வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ராம்குமார். பாடலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் இந்த அற்புதமான பாடல் பிறந்த கதை, இந்த பாடல் எப்படி பிறந்தது, எப்படி தமிழகத்தில் வந்து எப்படி தமிழுக்கு உருவானது என்பதை நமக்கு சொல்ல வருகிறார் R S S இயக்கத்தினுடைய ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் என்று சொல்லக்கூடிய R S S இயக்கத்தினுடைய மாநில இணைச் செயலாளர் ராமகிருஷ்ண பிரசாத் அவர்கள்.
ஜெய் பஜரங்கி ஜெய ஹனுமான், வந்தே மாதரம் ஜெய் ஸ்ரீராம். இந்த பாடல் இந்த வரிகளில் வருது. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். ஐநூறு வருஷ போராட்ட வரலாற்றினுடைய பின்னணியில் ஒரு வெற்றி பாடல். உண்மையிலே ஆரம்பத்தில் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பாடல் ஹிந்தியில் வந்தது, வாட்ஸ்அப்பில் வந்தது. அப்போ இங்கே நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சில பேர் மனசில் என்ன என்ன வந்ததுன்னு சொன்னால் வந்து இந்த பாடல் வந்து தமிழில் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை வந்தது. அப்போ நம்ம ஏற்கனவே பாட்டு நல்லா எழுதக்கூடிய ராம்குமார் இப்போ அறிமுகப்படுத்தினார் இல்லையா, அவர்கிட்ட பேசினோம். அவர் வந்து ரொம்ப ஒரு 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 நாளுக்குள்ளேயே வந்து அது தமிழில் எழுதிட்டார். எழுதிட்டு அப்புறம் நம்ம சங்க சார்பில் இருக்கக்கூடிய நல்ல பாடர்கள் பாடக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து பாட்டில் வந்து புலமை பெற்றவங்க, அவங்களுக்கு அதை அமிச்சோம். ஏதாவது வார்த்தைகள் மற்ற விஷயங்கள் எதனா மாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, ஒன்று ரெண்டு சில கரெக்ஷன்ஸ்லாம் வந்து போட்டு அமிச்சாங்க. அப்போ இதை வந்து இசையமைக்கணும். அந்த ஹிந்தி பாடல் வர சமயத்தில் அது வெறும் பாட்டாக வந்தது. ஒருத்தர் பாடுவார், ஒரு வரி முடிஞ்ச உடனே திரும்பி எல்லாரும் பாடுவாங்க கோரஸாக, அப்படி தான் வந்தது.
அப்போ இது இசையமைச்சு நல்லபடியாக இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஏற்கனவே வந்து நல்ல பழக்கம் இருக்கக்கூடிய நம்ம சங்கத்தினுடைய சுயம் சேவக் திரு ரங்கநாதன் அவர்கள்கிட்ட பேசினோம். இது மாதிரி வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு. உண்மையிலேயே அந்த பாக்கியம் கிடைச்சது. அப்போ எக்ஸ்பிரஸ் பண்ணார், ஜி அவசியம் பண்ணுறேன் ஜி அப்படின்னு சொல்லி. நம்ம யோசனை பண்ணது தமிழை தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் மனசில் என்ன படிச்சதுன்னு சொன்னால் வந்து ஹிந்தி கூட நான் சேர்ந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக்கோட விஷுவல்ஸோட சேர்த்து பண்ண முடியும். அப்போ வந்து என்னன்னு சொன்னால் வந்து அது இன்னும் கூட வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் மக்கள் மத்தியில் அப்படின்னு அந்த விருப்பத்தை தெரிவித்தார். ஸோ அந்த அடிப்படையில் வந்து அவர் தயார் பண்ணார். சில என்னெல்லாம் வந்து கரெக்ஷன்ஸ்லாம் வந்து சொன்னாங்களோ அதையும் சேர்த்துட்டு அப்புறம் அவர் மனசுலையும் சில விஷயங்கள் வார்த்தைகள் மாற்றினா நல்லது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்தது. ஒரு சின்ன குழு உட்காந்து யோசனை பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சொன்னதுக்கப்புறம் அவர் எவ்வளோ விரைவாக தயார் பண்ண முடியும் தயார் பண்ணிட்டார். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனிங் வந்து முடிஞ்சது. வெறும் வந்து ஆடியோ மாத்திரம் வந்து போட்டு காமிச்சார். அதுக்கப்புறம் வந்து விஷுவல்ஸ் தயாராகிட்டு நேத்தி மத்தியானம் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு தான் வந்து ஒரு சின்ன குழுவுக்கு வந்து போட்டு காமிச்சார். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இமீடியட்டாக வந்து முடிவு பண்ணோம், நிகழ்ச்சி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இமீடியட்டாக எங்கே நிகழ்ச்சி வச்சுக்கணும் அப்படின்ற விஷயம் வந்தது. இங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வித்தின் என்னன்னு சொன்னால் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே வந்து ரெங் எல்லா விஷயங்களும் முடிவாச்சு. ராமருடைய ஒரு பெரிய அருள் தான் நினைக்கிறேன். அவ்வளோ வேகமாக முடிவானது. ஒரு நாளைக்குள்ள நிகழ்ச்சியை முடிவு பண்ணி அந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக நடத்துறதுக்கான ஒரு முயற்சி எடுத்தது. ஸோ அப்போது என்னாச்சுன்னு சொன்னால் வந்து பெரிய தாக்கம் அவர் மனசுலையும் இருந்தது, ரங்கநாதன் மனசுலையும். அந்த போட்டு காமிக்கும் போதே வந்து அவருடைய ஃபீலிங் பார்க்கணும், அது வந்து எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லி. இன்னும் நேரம் கொடுத்துருந்தோன்னு சொன்னால் வந்து இன்னும் அருமையாக கூட பண்ணியிருக்க முடியும். ஆனால் நம்ம மனசில் என்னன்னு சொன்னால் வந்து இந்த கேம்பெயின் வந்து பதினஞ்சாம் தேதியோடு முடியும், வீடு வீடாக போகக்கூடியது. அதனால் என்னன்னு சொன்னால் அவகாசம் இருக்கணும் நிறைய பேருக்கு அது போய் சேர்றதுக்காக. அதனால் வந்து ஒரே நாளுக்குள்ளே வந்து நிகழ்ச்சி முடிவு பண்ணுன்னு சொல்லி யோசனை பண்ணி அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது. இதுதான் வந்து பாட்டினுடைய அந்த பின்னணி. அதனுடைய முயற்சியில் வந்து பல பேர் ஈடுபட்டிருக்காங்க. பட் மேஜர் ரோல் வந்து என்னன்னு சொன்னால் வந்து ராம்குமார் அண்ட் ரங்கநாதனுடைய ஒரு பெரிய முயற்சி. அது மூலமாக இந்த பாட்டு வந்திருக்கும். நம்மளே அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த மியூசிக்கு, அந்த விஷுவல்ஸு, அதெல்லாம் நீங்கள் கொஞ்ச நேரத்தில் வந்து கண்டு கண்டுகளிக்க போகிறீங்க. அந்த விஷயம் பார்க்கும்போது நமக்கே வந்து அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி.
நன்றி ராமகிருஷ்ண பிரசாத்ஜி. கிரி ட்ரேடர்ஸ் தமிழகத்தில் தெரியாதவர்கள் இருக்கவே முடியாது. அத்தனை ஆன்மீக புத்தகங்கள், ஸ்லோக புத்தகங்கள், ஆன்மீக கேசட்டுகள், இன்னைக்குள்ள காணொலிகள் எல்லாம் தமிழகமெங்கும் ஏதாவது ஒன்று வேணும் தேடணும்னா நம்ம கிரிக்கு தான் போடும். அதனுடைய நிர்வாக இயக்குனர் பெரிய சான்ஸ்கிரிட் ஸ்காலரும் கூட நம்மளுடைய டி எஸ் ரங்கநாதன்.
ரொம்ப ரொம்ப சுலபம், அதாவது சுலபம்னு சொல்ல முடியாது, அவ்வளவு அதிவிரைவாக இந்த பாடலை தயார் பண்ணார், விஷுவலை கொண்டு வந்தார். அவர் எப்படி அதை செய்ய முடிஞ்சது இந்த ராமன் அருளால் என்பதை ஒரு சில நிமிடங்களில் விளக்குவார்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. இதில் நான் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் பிரசாத்ஜி வந்து ரொம்ப அழகாக விளக்கமாக சொல்லிட்டார். இன்னும் நிறைய பெரியவங்க பேசுகிறதுக்கு இருக்குது. இது வந்து பரிபூர்ணமாக பெருமாளுடைய கருணையினாலையும் ராமருடைய கருணையினால மட்டுமே நடந்திருக்கக்கூடிய விஷயம். இல்லைன்னா ஒரு மனிதர்களால் இது வந்து பண்ண முடியும்னா அது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அது நம்ம பண்ணலை, எல்லாம் வந்து பெருமாளோட அனுகிரகத்தில் நடந்தது. இது இவ்வளோ குறுகிய காலத்தில் எல்லாருமா சேர்ந்து பண்ணியிருக்கிறதுங்கிறது வந்து அந்த பெருமை வந்து நம்பி நாராயணன் சார், ராம்குமார் ஜி, பிரசாத்ஜி பிரசாத்ஜி சொன்ன ஒரே அந்த ஆசைப்பட்டது தான் மெயின் இது. அதுக்கப்புறம் பிரகாஷ்ஜி எல்லாருமே சேர்ந்து இதை நடத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு அதாவது ராமருக்கு எவ்வளவோ பேர் என்னென்னமோ விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ இந்த நம்ம இந்த இன்விடேஷனில் பார்த்தா எவ்வளவோ பேர் உயிர் தியாகங்கள் பண்ணி என்னென்னமோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நம்மளாலான ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் இந்த பாடல் உருவாக்கினது, அவ்வளோதான். இது நம்ம சாமர்த்தியத்தில் எதுவுமே நடக்கலை, இறைவனுடைய சாமர்த்தியத்தில், இறைவனுடைய அனுகிரகத்தில் நடந்த ஒரு விஷயம். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக பரமாத்மாவுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றி. கிரி சார்பாகவும் எங்களுடைய சுரங் ஸ்டுடியோ சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை மட்டுமே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. நமஸ்காரம்.
நமஸ்காரம் ரங்கநாதன்ஜி. இந்த பாடல் ஒளிபரப்பாகும் போதே அதனுடைய கியூஆர் கோடு வரும். நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாலே யூடியூப்பில் நீங்கள் அந்த பாடலை கலெக்ட் பண்ணிடலாம். மீண்டும் நம்மளுடைய வேண்டுகோள், அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி பதினஞ்சாம் தேதியில் கேம்பெயின் முடிய போகிறது வீடு வீடாக. அதுக்கு முன்னால் தமிழகத்தில் எத்தனை மொபைல் இருக்கோ அத்தனை மொபைலுக்கும் இந்த பாடல் போய் சேர வேண்டும். அதுக்காகத்தான் இந்த இடத்துல நம்ம ஸ்ரீனிவாச பெருமாள் முன்னால் இதை நாம் வெளியிடுகிறோம். அதை நாம் ஞாபகத்தில் வச்சுப்போம். இப்போது இங்கே இந்த முக்கிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்களை அறிமுகப்படுத்த வேண்டிய கடமை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். சுவாமி சின்மயானந்தா இல்லை என்றால் பகவத் அதாவது பகவத்கீதை இருக்குது, அது வேற விஷயம். உலகமெங்கும் பகவத்கீதையை கொண்டு போகணும்னு ஒரு தாக்கத்தை கொண்டு வந்து ஓவர்சீஸில் பகவத்கீதையை கொண்டு போனவர் சுவாமி சின்மயா. அவருடைய சிஷ்யர் தான் நம்மளுடைய பூஜ்ய சுவாமி மித்ரானந்தா. அவர் பெரிய மோட்டிவேட்டர், ஆரட்டர், ரைட்டர். அதாவது இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க கார்பரேட் குருன்னு, அவர் கார்பரேட் ஸ்பிரிச்சுவல் குருன்னு நான் சொல்லுவேன். அதுதான் அவரை பற்றி நான் சொல்லுவேன். அவருடைய முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது, சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொன்னா, அவேக்கனிங் இந்தியன்ஸ் டு இந்தியா.
அதாவது இந்தியர்களுக்கே இந்தியாவை தெரியாது சாமி, அதை பண்ணது அவருடைய பெரிய வேலை. அது கண்டிப்பாக transforming India, awakening Indians to India, இது எல்லாம் நாமளும் அந்த புத்தகத்தை படிக்கணும் என்று வேண்டு சுவாமிஜியை அறிமுகப்படுத்துகிற பெருமை கொள்கிறேன். சேகர் ரெட்டிஜி சுவாமிஜியை. அடுத்ததாக நம்மளுடைய சேகர் ரெட்டிஜி, அவரை தெரியாதவங்க இந்த கேம்பஸில் இருக்க முடியாது, தமிழ்நாட்டிலே இருக்க முடியாது. சிறந்த தொழிலதிபர், சிறந்த ஆன்மீக பணி அவர் செய்கிற மாதிரி. நான் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவேன், சுவாமிஜிக்கு தெரியாது. நான் அடிக்கடி வியாழக்கிழமை சனிக்கிழமைகள்லாம் வருவேன். கண்டிப்பாக சேகர் ரெட்டிஜி ஏதாவது ஒரு விஷயத்தை அப்படி பார்த்துட்டே தான் இருப்பார். நான் பார்ப்பேன், ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப இயல்பாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பார். அவருக்கு இப்போது நம்ம சார்பில் ராம்குமார் அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்ததாக நம்மளுடைய அபய் ஸ்ரீ ஸ்ரீமல் ஜெயின் அவர்கள், அவரும் ஒரு தொழிலதிபர், சேர்மன் லைஃப் செல் அண்ட் மீஃபை என்கிற ஒரு இயக்கத்தினுடைய ஒரு நிறுவனத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார். அப்புறம் ஸ்தானக்வாசி ஜெயின் எஜுகேஷனல் சொசைட்டி, ரெண்டு எட்டு பள்ளிக்கூடங்கள், ரெண்டு காலேஜ், இது எல்லாம் அவர் ஜெயின் சொசைட்டிக்காக அவர் பெரிய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கார். ஜெயின் சொசைட்டிக்குன்னு இல்லை, எல்லா சொசைட்டிக்கும் சேர்த்து தான் அதை பண்ணிட்டு இருக்கிறார். விஷனரி ஆர்சிஎம் இன்ஃபோடெக் அப்படின்னு உன்னுடைய பொறுப்பாளர் இருக்கிறார். அவர் இங்கே நம்மளுடைய கீதத்தை ரிலீஸ் பண்ணதுக்காக வந்திருக்கிறார். அடுத்ததாக நம்ம டாக்டர் ஐசரி கே கணேசன் அவர்கள், அவர்களையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. வேல்ஸ் யூனிவர்சிட்டியினுடைய சான்சலர், இந்த கமிட்டியினுடைய மெம்பர், நடிகர், தயாரிப்பாளர், கல்வியாளர், ஒரு நாற்பது கல்வி நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்கார். வேல்ஸ் நிறுவனம், வேல்ஸ் யூனிவர்சிட்டி வந்து நம்ம கலாச்சாரத்துக்கும் பாரம்பரிய, அதாவது எங்கள் ஹிந்து ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ் ஃபேரில் அவங்களுடைய ரோல் முக்கியமான ரோல், அதை நாங்கள் சொல்லி ஆகணும். அவ்வளோ அற்புதமாக பண்ணிட்டு இருக்கார். அவர் இங்கே வந்திருக்கிறது எங்களுடைய பெருமை என்று நாங்கள் கருதுகிறோம். அடுத்ததாக டி எஸ் ரங்கநாதன், கிரி, நம்ம எல்லாருக்கும் கிரி அப்படி தான் நான் சொல்லுவேன். இமாலய சாதனை பண்ணியிருக்கிறார். கிரினா இமாலயம் தானே, அப்படி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பாடல் பிறந்த கதை நம்ம முன்னால் பேசிட்டு போனார் ராமகிருஷ்ண பிரசாத் அவர்கள். அவர்கள் RSS இயக்கத்தினுடைய மாநில இணை செயலாளர், பிஎஸ்என்எல்ல அதிகாரியாக இருந்து அதிகாரியாக இருக்கும்போது வேலை பார்த்துட்டு இருந்தார். இப்போ முழு நேரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். ராமகிருஷ்ண பிரசாத் அவர்களை அறிமுகப்படுத்துறதை நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
அடுத்ததாக RSS இயக்கத்தினுடைய வட தமிழகத்தினுடைய மாநில இணை செயலாளர் மக்கள் தொடர்பு ராமராஜசேகர். ராமராஜசேகர் வந்து எண்பத்தி ஆறுலேருந்து RSS பிரச்சாரக்காக இருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையை சமுதாயத்துக்காக கொடுத்து RSSல ஒரு தாலுகா பொறுப்புல இருந்து இன்னைக்கு மாநில பொறுப்புல இருந்து அற்புதமாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய ராமராஜசேகர். அடுத்ததாக இன்னொரு RSS பிரச்சாரக், விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அகில இந்திய இணையமைப்பாளர். பாருங்க, இந்த ராம ஜென்மபூமிக்காக தொடர்ந்து போராட்டம் செய்ய இயக்கத்தினுடைய அகில இந்திய இணையமைப்பாளர் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் நம்மளுடைய பி எம் நாகராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து இவரும் RSS பிரச்சாரக்காக இருந்து கொண்டிருக்கிறார்.